பணக்காரனாக படா பாடுபடுறோம், பட்டதாரியாக படா பாடுபடுறோம், அஹ், பிள்ளைகளை கரையேத்த படா பாடுபடுறோம், ஒரு வீடை கட்டி முடிக்க படா பாடுபடுறோம், ம் நம்ம ஆரோக்கியமாக படா பாடுபடுறோம், சிலர் ஆணழகர்களாக படா பாடுபடுறாங்க. இப்படி அநேக பிரயாசத்தின் நடுவில் அப்போஸ்தலனாகிய பவுல் தன் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு நிருபத்தை எழுதும் பொழுது, என் மகனே, நீ இன்னும் சமாதானத்தை அடையும்படி நாடு. அல்லேலூயா. அநேக முயற்சிகள் இருக்கிறது. பணக்காரனாக முயற்சி, வீடு கட்ட முயற்சி, வேலை செய்ய முயற்சி, திருமணத்திற்கான முயற்சி, பிள்ளைகளை வளர்க்க முயற்சி, பிசினஸை கட்டி எழுப்ப முயற்சி, பட்டதாரியாக முயற்சி. இந்த எல்லா முயற்சிகளுக்குள்ளேயும் இன்னொரு முயற்சி வேணும். இங்க என்ன சொல்லுது? ஆமீன். நீதியாய் வாழ முயற்சி பண்ணு, விசுவாசத்தை அடைய முயற்சி பண்ணு, அன்பு இன்னும் உண்டாக முயற்சி பண்ணு. கடைசியில சொல்றா, சமாதானத்தை அடையும்படி தெய்வ மக்களே நீங்க இன்னும் முயற்சி பண்ண வேணும். சமாதானத்தை அடையும்படி முயற்சி பண்ண. அல்லேலூயா.